வணக்கம் சொந்தங்களே. இன்றைய நலம் தரும் மூலிகை பகுதியில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Indian pennywort, Asiatic pennywort, Centella asiatica அப்படின்னு பொட்டானிக்கல் நேமில் அழைக்கப்படுற, ஹிந்தியில் பிரம்மின்னு சொல்கிற, தமிழில் நாம் இந்த கீரையை வல்லாரை அப்படின்னு அழைக்கிறோம். இதை வந்து ஸ்ரீலங்காவில் வந்து செலண்டா சென்டெல்லா அப்படின்னு சொல்கிறாங்க. கோட்டு கோலா அப்படின்றது இது இதனோட இன்னொரு பெயர். இது வந்து நரம்பு மண்டலத்தை சரி பண்ணுது, மூளையோட பணிகளை விரிவுபடுத்துது. நல்ல ஈரமான நிறைய தண்ணி இருக்க பகுதியில் தான் இது வளரும். இதனோட மூணு நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இது ஒரு பிரைன் டானிக்காக செயல்படுது, நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்துது, ஆன்சைட்டி ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற பதற்றம், கோபம் அதை வந்து சரி பண்ணுது. Vitamin C, vitamin A, calcium, iron மற்றும் நிறைய சத்துக்கள் கொண்ட வல்லாரைக்கீரை உண்போம், வாழ்வில் பயன்பெறுவோம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்து.